மத்தேயு எழுதின சுவிசேஷம் எடுத்துக்கொள்ளுங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். பதினேழாம் அதிகாரம், ஆமேன் சொல்லுவோம். பதின் பதினைந்தாவது வசனத்திலிருந்து வாசிக்கலாம். ஆண்டவரே, என் மகனுக்கு இரங்கும், அவன் சந்திர ரோகியாய் கொடிய வேதனைப்படுகிறான், அடிக்கடி தீயிலும் அடிக்கடி ஜலத்திலும் விழுகிறான். அவனை உம்முடைய சீசர்களிடத்தில் கொண்டு வந்தேன், அவனை சொஸ்தமாக்க அவர்களால் கூடாமற் போயிற்று என்றார். இயேசு பிரதியுத்தரமாக, விசுவாசம் இல்லாத மாறுபாடான சந்ததியே, எதுவரைக்கும் உங்களோடு கூட இருப்பேன். இப்போ இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிக்கலாம். இந்த ஜாதி பிசாசு ஜபத்தினாலும் உபவாசத்தினாலேயுமே அன்றி மற்றெந்த விதத்திலாகிலும் புறப்பட்டு போகாது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, சீசர்களுக்கு கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறார். இங்கே வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது, ஒரு சந்திர ரோகியான ஒரு மனுஷனை இந்த சீடர்களுக்கு முன்பாக கொண்டு வருகிறார்கள். ஆனா அவர்கள் எவ்வளவோ அந்த பிசாசை துரத்தி பார்த்தாங்க, அந்த பிசாசை துரத்த முடியல. உடனே அந்த அந்த பையனுடைய அப்பா வந்து ஏசப்பாட்ட சொல்றான், ஆண்டவரே உங்க சீடர்களாலே கூடாமல் போய்விட்டது. உடனே இவர்களுக்குள்ள ஒரு கேள்வி எழும்புறது, ஏன் இந்த பிரச்சனை எங்களுக்கு கர்த்தர் அனுமதிச்சார், ஏன் எங்களால் இந்த பிசாசை துரத்த முடியல? உடனே ஆண்டவர் சொல்றாரு, இவ்விதமான பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலேயே மன்றி வேறெந்த விதத்திலும் போகாது. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே சில பிரச்சனைகளிலே ஆண்டவர் என்ன கற்றுக்கொள்ள விரும்புறாருன்னா, நீங்க ஜெபிக்கிறதற்காகத்தான், நீங்கள் உபவாசம் இருக்கிறதற்காகத்தான் ஆண்டவர் அந்த சூழ்நிலையை கர்த்தர் அனுமதிக்கிறார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? நீங்கள் ரொம்ப நாள் ஜெபம் பண்ணாம ஓடி இருப்பீங்க, நீங்கள் ரொம்ப நாள் ஜெபத்திலே குறைவுள்ளவர்களாய் இருப்பீர்கள். நீங்கள் பிரச்சனை இல்லாத போது உங்களுக்கு ஜெபமே வந்திருக்காது, ஜெபத்திலே உட்கார்ந்தால் தூக்கம் உங்களுக்கு வந்திருக்கும். ஆனா சில சூழ்நிலைகள் வரும்போது நம்மை அறியாமலே கண்ணீர் வருகிறது, நம்மை அறியாமலே ஜெபம் வருகிறது. நான் நம்புறேன், ஆண்டவர் உங்களை ஜெபிக்க பண்ணும்படியாகத்தான் அதை அனுமதிக்கிறார். ஆமேன் சொல்லுங்கள். உங்களுடைய ஜெபம் பெருகும் போது, உங்களுடைய உபவாசம் பெருகும் போது அந்த பிரச்சனை சாதாரணமானதாய் மாற்றப்பட போகிறது. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? ஆண்டவருடைய சமூகத்தில் சொல்லுவோம், எனக்கு இந்த சூழ்நிலையை அனுமதித்திருக்கிறதுக்கு காரணம் கர்த்தர் என்னை ஜெபிக்கும்படியாய் வைக்க போகிறார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? ஜெபிக்க வேண்டும் என்கிற ஒரு உணர்வு உங்களுக்கு எப்படி உண்டானது தெரியுமா? இந்த சூழ்நிலைகள் உங்களை ஜெபிக்கிறதற்கு நேராய் நடத்துகிறது. ஏசப்பாட்ட கேட்கலாம், ஆண்டவரே எனக்கு ஒரு ஜெப வல்லமையை தாரும், எனக்கு ஒரு ஜெப அபிஷேகத்தை தாரும், இந்த பிரச்சனையிலே நான் ஜெபித்து மேற்கொள்ள போகிறேன். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? அந்த ஜெப வல்லமையை கர்த்தரிடத்தில் கேளுங்கள். உங்கள் பிள்ளைகள் பிரச்சனை எழும்புகிறார்களா? கணவனார் மூலமாய் பிரச்சனையா? கடன் பிரச்சனையா? ஏதாவது ஒரு சூழ்நிலையிலே இருக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்றாரு, உன்னை நான் ஜெபிக்கிறதற்கு வைக்க போகிறேன். உன் ஜெப வாழ்க்கையை தட்டி எழுப்ப போகிறேன். நீங்க முழங்கால நிற்கும் போது சத்துரு அப்படியே விழுந்து போகிறான். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? இன்னைக்கு இந்த மூன்றாவது நாள் ஆண்டவரிடத்துல கேட்க போறோம், எனக்கு அந்த ஜெப வல்லமையை தாங்க ஆண்டவரே. இந்த சூழ்நிலையின் மத்தியில நான் ஜெபிச்சு இந்த சூழ்நிலையை நான் மேற்கொள்ளணும். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? கர்த்தரிடத்துல கேளுங்க, நான் ஜெபம் பண்ணி இந்த சூழ்நிலையை மேற்கொள்ளணும். நான் ஜெபம் பண்ணி என் குடும்பத்தை கட்டணும். நான் ஜெபம் பண்ணி என் பிள்ளையினுடைய அந்த பிரச்சனைக்கு ஒரு விடுதலையை வாங்கணும். நான் ஜெபம் பண்ணி என் எதிர்கால வாழ்க்கையை நான் அமைக்கணும். நான் ஜெபத்தினாலே என்னுடைய வருமானத்தை கட்ட வேண்டும், என்னுடைய வீட்டை கட்ட வேண்டும். ஹல்லேலூயா. அந்த ஜெப ஆவியை கர்த்தருடைய உங்களுக்கு கட்டளையிடுவாராக. ஆண்டவருடைய சமூகத்தில் எல்லாரும் அந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசி சொல்ல போறோம். கோதுமைக்கு முன்பாக பதர் எம்மாத்திரம். ஆமேன் சொல்லுங்கள். சொல்லிக்கொண்டே எழும்புங்க பார்க்கலாம். எனக்கு முன்பாக நிற்கிற பிரச்சனை ஒரு சாதாரணமான ப பதர். நான் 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 கோதுமை மணி. எனக்கு முன்பாக இருக்கிற பிரச்சனை ஒரு சாதாரணமான பதர். ஒரு பத்து விசா அறிக்கை செய்யுங்க கர்த்தருடைய பிள்ளைகளை. நீங்கள் அறிக்கை செய்ய அறிக்கை செய்ய அந்த அற்புதம் நடக்க போகிறது. நல்ல சத்தத்தை உயர்த்தி அறிக்கை செய்யுங்க. உங்களுடைய பக்கத்தில் இருக்கிறவர்களுக்கு கேட்கிறது போல அறிக்கை செய்யுங்க. கோதுமைக்கு முன்பாக பதர் எம்மாத்திரம். சத்தத்தை உயர்த்தி எல்லாரும் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஓ ஹல்லேலூயா. எனக்கு விரோதமாய் இருக்கிற அந்த வியாதி வெறும் பதர் என்று நீங்கள் அறிக்கை செய்யுங்கள். என் மகனுக்கு விரோதமாய், என் மகளுக்கு விரோதமாய் இருக்கிற அந்த சூழ்நிலை வெறும் பதர். ஆமென், ஆமென், ஆமென். கோதுமைக்கு முன்பாக பதர் எம்மாத்திரம். அந்த பெரிய மனிதன் எம்மாத்திரம், அந்த கோலியாத் எம்மாத்திரம், அந்த சூழ்நிலை எம்மாத்திரம். கொஞ்சத்தை கொண்டு பெருக பண்ணுகிற கர்த்தர், இல்லாமையை கொண்டு நிறைவேற்றுகிற கர்த்தர், இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிற கர்த்தர், கொஞ்சம் பேரை கொண்டாயிலும் அநேகம் பேரை கொண்டாயிலும் ரட்சிப்பதற்கு கர்த்தருக்கு தடையே இல்லை. ஆண்டவருக்கு அது லேசான காரியம். கைகளை மேல உயர்த்தி சத்தமாய் சொல்லுவோம், எனக்கு முன்பாக நிற்கிற பிரச்சனை வெறும் பதர் என்று சொல்லுங்கள். அறிக்கை செய்யுங்க, அறிக்கை செய்யுங்க சிஸ்டர். எஸ், அறிக்கை செய்கிற கர்த்தருடைய பிள்ளையை கர்த்தர் பார்க்கிறார். பிரதர், இந்த மூன்றாவது நாள் உபவாச ஜெபத்துல கர்த்தர் அதுதான் பேசுறாரு. உனக்கு முன்பாய் அது வெறும் பதர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. கர்த்தர் உன்னை தைரியப்படுத்துகிறார், கர்த்தர் உன்னை தைரியப்படுத்துகிறார். ஆண்டவருடைய காற்று உனக்கு நேராய் வீசப்படட்டும், நம்முடைய சபைக்கு நேராய் வீசப்படட்டும், உன் பிள்ளைக்கு நேராய் வீசப்படட்டும், உன் தொழிலுக்கு நேராய் வீசப்படட்டும், உன் எதிர்கால வாழ்க்கைக்கு நேராய் வீசப்படட்டும். கர்த்தருடைய காற்று வீசப்படும் போதோ, கர்த்தருடைய மகிமை வெளிப்படும் போதோ, உனக்கு விரோதமாய் இருக்கிற அந்த பதர் இதோ பறந்து போகிறது. ஆனால் கர்த்தருடைய பிள்ளையோ நிலைத்து நிற்க போகிறான். கையை உயர்த்தி சொல்லுவோம், இயேசுவே அந்த காற்றை எனக்கு நேராய் அனுப்பும் என்று சொல்லுங்கள். என் குடும்பத்திற்கு நேராய் அனுப்பும் என்று சொல்லுங்கள். என் பிள்ளைக்கு நேராய் அனுப்பும். எஸ் எஸ், அப்படித்தான் அப்படித்தான் ஜெபியுங்கள். ஹல்லேலூயா. ஆண்டவரே, அந்த பலத்த காற்று ஓ சூறையாடப்பட்டிருக்கிற அந்த வீட்டு மேலே இப்பொழுது வீசப்படட்டும். பிரிந்திருக்கிற அந்த குடும்பத்தில் இப்பொழுது வீசப்படட்டும். ஐயோ, இத்தனை பிரச்சனை இருக்கிறதே, நான் எத்தனையை தாங்குவது, எத்தனை பிரச்சனையை நான் சகிப்பது, இவ்வளோ பெரிய பிரச்சனையா, நான் பலவீனமானவன், என்னால தாங்க முடியல, எனக்கு பலன் இல்லை, இந்த பிரச்சனையை தாங்குவதற்கு எனக்கு பலன் இல்லை. ஆனா ஏசப்பா சொல்றாரு, நீ கோதுமை மணி, உன்னை நான் தாங்கும்படியாய் உன்னை பலப்படுத்துவேன், உன்னை பலப்படுத்துவேன். இந்த பிரச்சனையை தாங்குறதற்கு கர்த்தர் இதோ உன்னை கோதுமை மணியாய் மாற்றுகிறார். நீ தாங்கக்கூடிய கர்த்தருடைய பிள்ளை. லம்தாரா ஷௌகாரா ராபோ. சொல்லுங்க, கர்த்தரை கைகளை உயர்த்தி, உனக்குள்ளே இருக்கிறது கர்த்தருடைய வார்த்தை. இந்த வார்த்தையை அப்படியே நம்புவோம். கர்த்தருடைய வார்த்தை பொய் உரையாது. அநேகம் தீர்க்கதரிசிகள் எழும்பினாலும் ஆண்டவருடைய பிள்ளை மேலே இருக்கிற அபிஷேகம் விசேஷமானது. சொல்லுங்க, ஆண்டவரே என்னை கோதுமை மணியாய் மாற்றும், என்னை கோதுமை மணியாய் மாற்றும், என்னை கோதுமை மணியாய் மாற்றும். Hallelujah. Thank you Jesus. கடல் மீது நடந்துட்ட உம்முடைய அற்புத பாதங்கள் எனக்கு முன்பே போவதனால எனக்கு எந்த கவலையுமே இல்லை. காற்றையும் கடலையும் அதட்டிய உம்முடைய அற்புத வார்த்தைகள் எனக்கு முன்னே இருக்கிறதுனால எனக்கு கவலை இல்லை. Yes Lord, yes Lord. ஓ ஹalleluya. அந்த காற்றை அனுப்பும் போது உன்னை தைக்கிற முள் இருக்காதம்மா, அந்த பதர் இருக்காதம்மா. கோதுமை மணியாய நீங்க இருப்பீங்க. அந்த பதர் உங்களை விட்டு காணாமல் போய்விடும். அந்த பதர் இருக்க போவதில்லை. அந்த பதர் நிரந்தரமானதே இல்லை. ஒரு சிலர் நினைச்சிட்டு வந்திருக்கிறீங்க, பாஸ்டர் இது நிரந்தரமா இருக்குமோ? நாற்பது நாட்கள் கோலியாத் சவால் விடுறான். எல்லாருடைய மனசும் செத்து போயிருச்சு. இனி காலம் பூரா இவங்களுக்கு அடிமையாக வேண்டியதான். கொஞ்ச நாள் பார்க்குற வரைக்கும் பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் நம்மளை வீழ்த்திடுவாங்க. என்னென்னமோ கற்பனை ஓடுது. கோலியாத் அவருடைய கண்களுக்கு மிகப்பெரிய மனிதனாய் தெரிகிறான். யாராவது ஒருத்தரை கூப்பிடுறான், ஒருத்தர் கூட அந்த இடத்துல இல்லை. எல்லாரும் தங்களை மறைத்துக் கொள்ளுகிறார்கள். ஆனா வேதம் சொல்லுது, கோலியாத்துக்கு முன்பாய் தாவீது என்கிற ஒரு சின்ன பையன் வரான்.
அவன் ஒருத்தனுடைய கண்ணுக்கு மட்டும்தான் அந்த கோலியாத்து வெறும் பதராய் தருகிறான், வெறும் பதராய் தருகிறான். மற்றவங்க எல்லாருடைய கண்ணுக்கு முன்னாடி ரொம்ப பெருசா தெரிஞ்சான், ஆனா தாவீதுனுடைய கண்ணுக்கு முன்னாடி ரொம்ப பதர். இன்னைக்கு நான் என்ன நம்புறேன்னா, இங்க இருக்கிற அநேகருக்கு தாவீதுனுடைய ஆவியை கர்த்தர் கொடுக்க போகிறார். தாவீதுனுடைய பிரசன்னத்தை கர்த்தர் கொடுக்க போறாரு. இந்த உபவாச ஜெபம் முடிச்சிட்டு வீட்டுக்கு போகும்போது உங்க பிரச்சனையை பதராய் பார்க்கக்கூடிய ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். கரங்களை தட்டி பெற்றுக்கொள்ளுவோம் அந்த அபிஷேகத்தை, பெற்றுக்கொள்வோம் அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்வோம். இப்ப சேர்ந்து சொல்ல போறோம், ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை, ஆராதனை இயேசுவுக்கே. முழு பலத்தோடு சொல்லுவோம்.
ஆராதனை இயேசுவுக்கே. ஆராதனை இயேசுவுக்கே. ஆராதனை இயேசுவுக்கே.
ஓ, நீ
சொன்னால் போதும் செய்வேன், நீர் காட்டும் வழியில் நடப்பேன், உம் பாதம் ஒன்றே பிடிப்பேன், என் அன்பு இயேசுவே.
நீ சொன்னால் போதும் செய்வேன்,
நீர் காட்டும் வழியில் நடப்பேன், உம் பாதம் ஒன்றே பிடிப்பேன், என் அன்பு இயேசுவே.
பாதை எல்லாம் அந்தகாரம் சூழ்ந்து கொண்டாலும் பாதை காட்ட நேசருண்டு, பயமே இல்லை. பார்வோன் சேனை தொடர்ந்து வந்து
பார்வோன் சேனை தொடர்ந்து வந்து
சூழ்ந்து கொண்டாலும் பாதுகாக்க கர்த்தருண்டு, பயமே இல்லை. சொல்லுங்க சொல்லுங்க. பாதை எல்லாம் அந்தகாரம்
சூழ்ந்து கொண்டாலும் பாதை காட்ட நேசருண்டு,
பயமே இல்லை. ஓ, பார்வோன் சேனை வந்து வந்து சூழ்ந்து பாதை காட்ட கர்த்தருண்டு.
கொண்டாலும் பாதை காட்ட கர்த்தருண்டு, பயமே.
இப்ப ரெண்டு கைய மேல உயர்த்தி ஆராதனை
இயேசுவுக்கே. ஆராதனை இயேசுவுக்கே.
Oh,
ஆராதனை இயேசுவுக்கே.
praise the Lord.
ஆராதனை இயேசுவுக்கே.
நீ சொன்னால் போதும்,
போதும் செய்வேன், நீ காட்டும் வழியில் நடப்பேன், பாதம் ஒன்றே பிடிப்பேன், என் அன்பு இயேசுவே.
ம். நீ சொன்னால் போதும், காட்டும் வழியில் என் அன்பு இயேசு. உன் பிள்ளைகளை பாருங்கப்பா, உங்க பிள்ளைகளை பாருங்கப்பா. என்னதான் தைரியசாலிகளா இருந்தாலும், என்னதான் பலனுள்ளவர்களா இருந்தாலும், பிரச்சனை மேல பிரச்சனை வரும்போது, போராட்டத்தின் மேல போராட்டம் வரும்போது, எதிரியை பார்த்து போராட்டத்தை பார்த்து பயந்தான்ப்பா வருது. ஆனா இன்னைக்கு நீங்க சொன்ன வார்த்தை எங்களை ரொம்ப தேற்றிருச்சு. கோதுமைக்கு முன்பாக பத, உனக்குள்ள இருக்கிற சக்தி மகா பெரிய சக்தி, உனக்குள்ள இருக்கிற தேவன் ரொம்ப பெரியவர். பிரச்சனை வெறும் பதறுதான், காற்றடிச்சா போயிரும்.